ஹை ஹலோ வியூவர்ஸ், நாம் இந்த வீடியோ தொகுப்பில் கார்கில் போரின் வரலாறு மற்றும் பல தகவல்களையும் பயன்பாடுகளையும் பற்றி பார்ப்போம். கார்கில் போரின் மேலும் விரிவான வரலாறு. இடம்: ஜம்மு மற்றும் காஷ்மீர் மாநிலத்தின் கார்கில், திராச், பத்ரா செக்டர் பகுதிகள். மிக உயரமான பனிமலை பகுதிகள், 15,000 முதல் 18,000 அடி உயரம். பாகிஸ்தானின் நோக்கம் சியாசின் பனிமலை பகுதிக்கு இந்திய இராணுவம் சென்ற பாதையை கட்டுப்படுத்த, காஷ்மீர் பிரச்சனையை உலகளாவிய கவனத்துக்கு கொண்டுவர, இந்தியாவின் உள்ளூர் ஆட்சி தேர்தல்களை சீர்குலைக்க, இந்திய இராணுவத்தின் விஷயங்களில் குழப்பம் ஏற்படுத்த. இந்தியாவின் பதிலடி நடவடிக்கைகள். விஜய் திட்டம், இந்திய இராணுவம் பாகிஸ்தானை வெளியேற்ற மேற்கொண்ட நடவடிக்கை, ஒபரேஷன் சஃபட் சகர். இந்திய விமானப்படையின் தாக்குதல்கள். மிக உயர்ந்த உயரத்தில் விமான தாக்குதல் நடத்தப்பட்டது, முன்னுதாரணமே இல்லாதது. இந்தியா போஃபர்ஸ் ஹவிட்சர் பீரங்கி, MiG-21, Mirage 2010 போன்றவைகளை பயன் செய்து வெற்றியடைந்தது. சமூக கலாச்சார தாக்கங்கள். தேசிய உணர்வின் வெடிப்பு. ஊடகங்களில் வீரர்களின் கதைகள் பரவலாக பகிரப்பட்டன. நாடு முழுவதும் ஆதரவு மற்றும் தியாகத்திற்கான மரியாதை அதிகரித்தது. திரைப்படங்கள், நூல்கள். எல்ஓசி, கார்கில், லாக்ஷ்யா போன்ற திரைப்படங்கள் கார்கில் போரின் வீரத்தை காட்சிப்படுத்தின. நூல்கள்: புன்னகையிலிருந்து பரிகாரம் வரை, கார்கில் பட்டியல். பள்ளி பாடங்களில் சேர்ப்பு. மாணவர்களுக்கு தேசபக்தி உணர்வை உருவாக்கும் வகையில் கார்கில் போரின் பாடங்கள் சேர்க்கப்பட்டன. பாகிஸ்தானின் இழப்புகள். பன்னாட்டு அளவில் நம்பிக்கை இழப்பு. நவாஸ் ஷெரீஃபின் அரசியல் வீழ்ச்சி. பாகிஸ்தான் பத்திரிகைகள், முன்னாள் ஜெனரல்கள் கார்கில் திட்டம் பெரிய தவறு என விமர்சனம் செய்தனர். இந்தியா கற்ற பாடங்கள். உயர்மலைப்போர், ஹை ஆல்டிடியூட் வார்ஃபேர். எல்லையில் தொடர்ந்து கண்காணிப்பு அவசியம். வலுவான உளவுத்துறை தேவை. தொழில்நுட்ப மேம்பாடு. துரிதமான விமானப்படை, ராடார், பாஸ் சிஸ்டங்கள், ட்ரோன் வழி கண்காணிப்பு. பருத்தமான பாதுகாப்பு நிதி. பாதுகாப்புத் துறைக்கு அதிக நிதி ஒதுக்கீடு. போரில் இந்திய வீரர்களுக்கான விருதுகள். பரமவீர சக்தி விருதுகள் அதிக தமிழ் நாடு, யூபி, ஹிமாச்சல் பிரதேஷ் வீரர்களுக்கு. பல்வேறு மகாவீர சக்தி, வீரசக்தி விருதுகள். கார்கில் போர் 21ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் இந்தியா எதிர்கொண்ட ஒரு மிகப்பெரிய இராணுவ சவாலாக இருந்தது. இதன் வாயிலாக இந்தியா தனது உளவுத்துறைக்கும் எல்லை பாதுகாப்புக்கும் அரசியல் திட்டமிடலுக்கும் புதிய உந்துதலை பெற்றது. போரில் வெற்றி பெற்றதாலும், வீரர்களின் தியாகம் மேலும் மக்களை ஒன்று சேர்த்ததாலும், இது இந்திய வரலாற்றில் வீரத்தின் சின்னமாக உருமாறியது. வாழ்க இந்திய! ஜெய்ஹிந்த்!
Hi hello viewers, this video sponsor by Buymote. இவங்க கிட்ட நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள், கிராசரிஸ், ஹெல்த் ப்ராடக்ட் அந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராடக்ட் வந்து பெஸ்ட்டான ரேட்டுக்கு பெஸ்ட்டான இடத்துல இருக்குது. அது இல்லாமல் நமக்கு இந்த டோர் டெலிவரி ஆப்ஷனோட இருக்குது. இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணி பாருங்கள், பெஸ்ட்டாக இருக்கும். Thank you.